மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் பெற்றோர்களின் பங்கின் முக்கியத்துவம் என்ன என்பது பற்றியதே இந்த காணொலியாகும். நிச்சயமாக மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் பெற்றோர்களின் பங்கு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை ஆய்வு மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்களின் ஆதரவுடன் தமது கல்வி சவால்களை தீர்த்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை மாணவர்கள் மனதிலே வளர்த்து கொள்கின்றது. பெற்றோர்களின் ஆதரவு மாணவர்களின் தன்னம்பிக்கையை வளர்க்கின்றது. கல்வி தொடர்பில் தாம் எதிர்நோக்குகின்ற சவால்களையும் பிரச்சனைகளையும் தாமாக முன்வந்து தீர்த்து கொள்ளக்கூடிய ஆளுமையை மாணவர்கள் வளர்த்து கொள்கின்றார்கள். பல்வேறு வழிகளில் பெற்றோர்கள் தம் பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சியில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். தமது பிள்ளைகளின் ஆசிரியர்களுடன் பிள்ளைகள் எதிர்நோக்குகின்ற கல்வி சவால்கள், அவர்கள் பாடங்களிலே எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகளை பற்றி கலந்தாலோசிக்கலாம். அதே போன்று சாலைகளில் நடைபெறுகின்ற விசேட நிகழ்வுகளில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். மாணவர்கள் பாடசாலைகளிலிருந்து வீட்டுக்கு வருகின்ற பொழுது அவர்களை அரவணைத்து அவர்களுடைய பாட விதானங்கள் பற்றி கேட்டு அறிந்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுது அவர்களுடைய வீட்டு பாடங்கள் தொடர்பான உதவிகளை பெற்றோர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு வழங்கிக் கொள்ளலாம். பாடசாலைகளிலும் வீடுகளிலும் மாணவர்கள் கல்வி கற்பதற்கு ஏற்றவாறான ஒரு சுமூகமான சூழ்நிலையை அவர்களுக்கு பெற்றோர்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பல்வேறுபட்ட வழிகளில் பெற்றோர்கள் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற ஆதரவு மாணவர்களின் எதிர்கால கல்வி வளர்ச்சியில் ஒரு அதீத முன்னேற்றத்தை கொண்டு வருவதன் மூலம் அவர்கள் ஒரு பன்முக திறமை கொண்ட மாணவர்களாக வளர்ந்து வருவதுடன் மட்டுமல்ல, அவர்கள் சமூகத்துக்கும் ஒரு நற்பிரஜைகளாக வளர்ந்து வருவதற்கு பெற்றோர்களின் பங்களிப்பு அங்கே மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. மாணவர்களுக்கு பெற்றோர்கள் அளிக்கின்ற பல்வேறுபட்ட ஆதரவும் உதவிகளும் அவர்களை ஒரு பன்முக திறமை கொண்ட ஒரு மாணவர்களாக ஆக்குவதற்கு வழிவகுக்கின்றது. கல்வி தரத்திலே முன்னிலையில் இருக்கின்ற அனைத்து மாணவர்களின் பின்னணியிலும் பெற்றோர்களின் பங்களிப்பு இருக்கின்றது என்ற விடயத்தை பல ஆய்வுகள் நிரூபித்துள்ளது. மாணவர்களின் எதிர்கால கல்வி வளர்ச்சியில் பெற்றோர்கள் தம்மை பல வழிகளிலும் ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் அவர்களுக்கு ஒரு காத்திரமான கல்வி பின்னணியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்று ஆணித்தரமாக நான் இங்கே நம்புகின்றேன்.
மாணவர்களின் கல்வி வளர்ச்சியிலே பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பாடசாலைகள் பங்கெடுக்கின்றது என்ற விடயத்தை பெற்றோர்கள் அறிந்து கொள்வார்கள். மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு பெற்றோர்களின் பங்களிப்பு மிக மிக இன்றியமையாதது.